இவ்வளவு பேத்துக்கு வாக்குரிமை இல்லாமல் போச்சு. ஆனா தமிழ்நாட்டுக்கு கூடிய பிரதானமான எதிர்க்கட்சியான அதிமுக அல்லது அடுத்த ஆட்சியவே கைப்பற்ற வேண்டும் என்று சொல்லக்கூடிய கட்சியினர் அல்லது பிஜேபி போன்ற கட்சிகள் இதை பற்றி எதுவுமே கவலையே படாமல் இருக்கிறத பார்த்தா ஏதோ அவர்களும் தேர்தல் ஆணையம் சேர்ந்து கொண்டுதான் இத்தகைய ஒரு 1 கோடி பேர்த்தினுடைய வாக்குரிமையை பறித்திருக்கிறார்களோ என்கிற சந்தேகம் உட்பட நமக்கு ஏற்படுகிறது. 18 வயது வந்த அனைவருக்கும் வாக்குரிமை, ஒரு மனிதன் ஒரு வாக்கு ஒரு மதிப்பு என்பது தான் ஒரு சமத்துவமான ஒரு உரிமையாக இந்திய நாட்டு குடிமக்களுக்கு இந்திய அரசியல் சாசனம் வழங்கியிருக்கிறது. ஆகவே இந்த வாய்ப்பும் இல்லாமல் போனால், வாக்காளர் பட்டியலில் நம்முடைய பெயர் இல்லை என்று சொன்னால் நம்மை தேடி யாரும் வரமாட்டார்கள். அதை மக்கள் மத்தியிலே அத்தகைய விழிப்புணர்வை நாம் ஏற்படுத்த வேண்டும். தேர்தல் நேரத்திலாவது சில கட்சியினர் வருகிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் வாக்காளர்களாக இருக்கிற காரணத்தினால் தான் வருகிறார்களே தவிர இல்லை என்றால் மக்களை எட்டி பார்க்க மாட்டார். இரண்டாவது, அரசியல் சாசனம் வழங்கியிருக்கக்கூடிய அடிப்படை உரிமை அது. அந்த உரிமையை பாதுகாத்துக் கொள்வதும் தக்க வைத்துக் கொள்வதும் ஒவ்வொரு குடிமகனுடைய கடமை என்கிற முறையில் தமிழக தேர்தல் ஆணையம் இதில் உரிய கவனத்தை செலுத்தி அனைவருக்கும் வாக்குரிமை என்பதை உறுதி செய்ய வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் கேட்டுக்கொள்கிறேன்.